அனைவருக்கும் நமஸ்காரங்கள். எனது அன்பு உள்ளம் கொண்ட கடக ராசி நேர்களே, கடக லக்ன நேர்களே, எல்லாருமே ஒரு வீடியோ கேட்டுட்டு இருந்தீங்க ரொம்ப நாளாக. சார், கடகராசிக்குன்னு நிறையா கோவில் போகிறீங்க, நிறையா விஷயங்கள் செய்கிறீங்க, ஆனால் ஏன் இந்த சுக்கிர திசை ஒர்க் அவுட் ஆகலை? அந்த ஒர்க் அவுட் ஆகலைன்னா என்ன செய்யணும், அதுக்கு ஏதாவது உங்களால் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. ஏன்னா கடகராசியில் பண பிரச்சனை அப்படிங்கிறது இன்றைக்கி நிறையா இருக்குது. சுக்கிரன் பணத்திற்கு மட்டும் அதிபதி கிடையாது. திருமணம் தடை ஏற்படுவதற்கும் சுக்கிரன் தான் காரணம். அதே மாதிரி சுக்கிர பகவான் இல்லைன்னா எதிர்பார்ப்பு ஏமாற்றம் அடையும், நம்பிக்கை துரோகங்கள் ஏற்படும். அப்பேற்பட்ட சுக்கிரனை நம்ம வசியம் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும், சுக்கிரனை நம்மளுக்கு ஃபேவராக மாற்றிக்கிறதுக்கு என்ன செய்யணும், சுக்கிர தசை சுக்கிர புத்தி நடக்கக்கூடிய கடகராசினியர்கள் என்ன பண்ணணுங்கிறதா இந்த வீடியோவோட தெளிவான இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆயிலிய நட்சத்திர நேயர்களே, பூச நட்சத்திர நேயர்களே, புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாத நேயர்களே, கவனமாக பாருங்கள் வீடியோ ஃபுல்லாக. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லாரும் மாதிரி நிறையா பரிகாரங்கள் சொல்லிட்டு நீங்கள் அந்த கோவில் போங்க இந்த கோவில் போங்கன்னு உங்களை சொல்கிறத விட என்னுடைய முழுமையான கான்செப்ட் என்னென்னா, சார் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா, உங்களுடைய பெயர் நட்சத்திரம் பதிவு பண்ணுங்கள். எந்த சுக்கிரன் ஸ்தலமோ அந்த சுக்கிரன் ஸ்தலமுக்கு நான் போகிறேன். கடகராசிக்காரங்க நல்லா இருக்கணும்னு நான் முடிவு எடுக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒருவர்களை 500 பேரை விவேகானந்தராக மாற்றணுங்கிறது என்னோட கான்செப்ட் கிடையாது. நீங்கள் விவேகானந்தராக மாறுங்க, உங்கள் பின்னாடி நான் வரேன் அப்படிங்கிறதான் என்னோட கான்செப்ட். அதாவது நீங்கள் நல்லா இருங்க, அதுக்கு உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணுமோ அதை நான் செய்கிறேன் அப்படிங்கிறதான் என்னோட விஷயமே. ஸோ கடக ராசி நேர்களே, எனது அன்பு கடக ராசி நேர்களே, இந்த வீடியோ முழுவதுமே உங்களுக்காக மட்டும்தான். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை ஒவ்வொரு கடகராசி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த நான் சொல்கிற கோவிலுக்கு உங்களால் போக முடியாத பட்சத்தில் உங்களுடைய பெயர் நட்சத்திரத்தை மட்டும் பதிவு பண்ணுங்கள். கட்டாயமாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு திருப்புமுனையான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமாக ஒரு மேஜரான ஒரு 45 வயசு 46 வயசுக்கு சுக்கிர திசை ஸ்டார்ட் ஆகும். அதே நீங்கள் பூச நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு 30 வயசில் என்ன ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை ஸ்டார்ட் ஆகும். ஆயிலிய நட்சத்திரம்னா முக்கியமான நட்சத்திரம். இவங்களுக்கு இந்த 20 வயசு இல்லை மேக்ஸிமம் 18 வயசுலேயே என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு சில பேருக்கு 12 வயசுல கூட ஸ்டார்ட் ஆகும். ஸோ இப்படி சுக்கிர திசை ஸ்டார்ட் ஆகும்போது நிறையா பேருக்கு சுக்கிர திசை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ காதல் விஷயமாக இருக்கட்டும், அதில் தோல்வி ஏற்படுது, நம்ம ஒருத்தவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம், ஏமாறுறோம், கஷ்டப்படுறோம், பெயினை ஃபீல் பண்ணுறோம், யார்கிட்டையும் நம்மளால் மனசு விட்டு சொல்ல முடியல.
ஏன்னா தவறு நம்ம செஞ்சுருக்கோம். அப்படி நம்ம தவறு செய்வதால் மாறி நம்மளை வளர்க்கலை, நம்மளுடைய தசா புத்தி நம்மளை மாற்றுது, திடீர்னு திருட வைக்குது, திடீர்னு ஒரு தவறான விஷயம், ஒருத்தங்க கல்யாணம் ஆயிட்டாங்கன்னு தெரிஞ்சு அவங்களோட லைஃப்பில் போய் நம்ம இன்டர்ஃபேர் ஆகிறோம். திடீர்னு ஒருத்தங்களை லவ் பண்ணுறோம், இவங்கள தான் திருமணம் பண்ணுறணும் அப்படிங்கிற ஒரு முடிவை சடனாக எடுக்கிறோம். நிறையா விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். இப்படி நிறையா விஷயங்களுக்கு மத்தியில் நாம் இன்று பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் ஏமாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப இயல்பாக ஒரு விஷயமா ஆயிடுச்சு. இந்த இயல்பான ஏமாற்றத்தில் வெளிவரணும் அப்படின்னு நிறைய பேருக்கு மனசில் ஒரு ஏக்கம் இருக்குது. ஒரு சில பேருக்கு கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது சுத்தமாக போயிருச்சு. ஏன் கடகராசிக்காரங்களுக்கு கடவுள் நம்பிக்கை போயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் வெறுத்து போகிறது. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணால் அடுத்த பிரச்சனை, அடுத்த பிரச்சனையை சால்வ் பண்ணால் இன்னொரு பிரச்சனை. சார் நம்மளுக்கு கடன்கிறது ஏற்படவே ஏற்படாது. 5 லட்ச ரூபா யாராவது ஒருத்தங்க தரேன்னு சொல்லி அலைய விட்டு அலைய விட்டு அலைய விட்டு நாளை கிளம்புற தரேன், இன்னைக்கு கிளம்புற தரேன், தோ தரேன், இப்போ தரேன்னு சொல்லி நம்ம மனசை புண்படுத்திடுவாங்க, ரணமாக்கிடுவாங்க. யார்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ண முடியும்? கஷ்டப்பட்டு சீட்டு போடுறோம் சார், ஏதோ ஒரு நாள் பணம் வந்துருங்கிற நம்பிக்கையில் தானே போடுறோம். அது இன்னைக்கு ஒரு நாளைக்கு வரும்னு உடச்சி வந்து நம்மளுக்கு யூஸே இல்லாமல் போயிருச்சுன்னா, அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு கடன் வந்ததுன்னா, உழைப்பில் நீங்கள் பெரிய ஆள், உழைக்கிறீங்க, ஒரு 5000 ரூபா சம்பாதிக்கிறீங்க, இன்றைக்கி 4500 ரூபா தேவை, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க, 5500 ரூபா அங்கே போய் செலவு பண்ண வேண்டிய சுச்சுவேஷன், செலவு பண்ணுறீங்க, 500 ரூபா கடன் வாங்கிட்டு தூங்குறீங்க. அப்போ எப்படி இருக்கும் மனசு? அந்த உண்மையான உழைப்பு என்ன ஆகிடும்? நிம்மதியான தூக்கத்தை தராமல் நாளைக்கு இன்னும் உழைக்கணுங்கிற ஒரு கட்டாயத்தில் பயணிக்கிறோம். இதெல்லாம் விட தாண்டி என்ன தெரியுமா, பெத்தவங்க மேலே பாசம் இருந்தாலும் காட்ட முடியாது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுக்கு எவ்வளோ பெத்தவங்க ஆசீர்வாதம் வாங்குறாங்களோ, பெத்தவங்களுடைய மதிப்பு மரியாதை பெறுகிறார்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஆனால் ஒரு நாளும் அவங்களால நிம்மதியாக பெத்தவங்ககிட்டேருந்து பிளெஸ்ஸிங் வாங்க முடியாது. நம்ம தேவையில்லாமல் ஒரு அவசொற்கள், கஷ்டம், மனசில் ஒரு வருத்தம், வேதனை நிறைய உண்டாகும். யார்கிட்ட சொல்லி நம்மளோட பிரச்சனையை ஃபீல் பண்ணுறது? இல்லை நம்மளோட பிரச்சனையை ஃபீல் பண்ணுற அளவுக்கு கேட்குற அளவுக்கு யாருக்கு பொறுமை இருக்குது? நம்மளுக்கு பிரச்சனைன்னு சொன்னால் சிரிக்கிறாங்க, உனக்கெல்லாம் பிரச்சனையா, நீலாம் கஷ்டப்படுறியா அப்படின்னு. கடகராசின்னா அவ்வளோ ஒரு இலக்கார ராசி இல்லை சார். பல மன வலிகள் வேதனைகள்லாம் உள்ளுக்குள்ளே இருக்குமே தவிர ஒரு மிஷின் மாதிரி ஓடிட்டுருக்கோம். ஒரு சொல்யூஷன் இதான ஒரு காலகட்டத்தில் வரும்.
திருமணம் ஆயிடுச்சு, ஆணோ பெண்ணோ, நம்மளுக்கு ஒரு உடம்பு பிரச்சனை இருக்குது, சரி இது எல்லாருக்கும் காமனான விஷயந்தான், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம ஃபேமிலி ரன் பண்ணுவோம். கடன் வாங்குறதுக்கு காமனான விஷயந்தான், நம்ம திருமணம் பண்ணிட்டோம், நம்ம கமிட்மெண்ட் ஒத்துக்கிட்டோம், சரி இந்த கடனுக்காக நம்ம கஷ்டப்படணும். சில பேர் கடனுக்காக அவர்கள் செய்கின்ற தவறான முடிவுகள் இருக்கு பாருங்க, வெளியிலே சொல்ல முடியாது. இதை எடுத்து அதில் போடுறது, அதை எடுத்து இதில் போடுறது, சார் என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவ்வளவு குழப்பம், அவ்வளோ வேதனை. மனசுல ஒரு இன்சூரன்ஸ் போட்டு நம்ம இறந்துருவோமா அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கிறாங்க. ஏன் இவ்வளவு தப்பான முடிவுகள் அப்படின்னா, தொடர்ச்சியாக கண்டக சனி, அஷ்டம சனி, வெளில வரவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு சட்ட சிக்கல். திருமணமும் நடக்க மாட்டேங்குது, குழந்தை பிறக்க மாட்டேங்குது, வேலை கிடைக்க மாட்டேங்குது, வேலையில படித்த படிப்புக்கு உண்டான மரியாதையும் கிடையாது. யாரோ ஒருத்தவங்க சொல்றதை கேட்டுட்டு யாரோ ஒருத்தங்களுக்காக வேலை பார்த்துட்டு ஏதோ ஒரு சம்பளத்தை வாங்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். வெளி உலகத்துல நம்ம டீசெண்டாக இருக்கோம், அவ்வளோதான். உள்ளே உட்காந்து எங்கே அழுகுறோம்னு யாருக்கும் தெரியாது. ஒரு சில பேர் கண்ணாடி போட்டுட்டு அழுகுறாங்க, ஒரு சிலர் மொபைலை பார்த்து அழுகுறாங்க. ஆனால் எல்லாருமே அழுகுறாங்க. பட் எல்லாருமே ஜாதகம் பார்க்குறாங்க. இப்போ என்கிட்டயே நிறையா பேர் ஜாதகம் பார்க்க வராங்க. சரி, எல்லாருமே சொல்கிறாங்க அந்த சுக்கிர திசை வந்தால் சரியாக போயிடும், சுக்கிர திசை வந்தால் ஓன்னு ஆகிடும், சுக்கிர திசை வந்தோடனே வாழ்க்கை நல்லா மாறிடணும். ஒரு சில பேருக்கு அஷ்டமாதிபதி திசையாக கூட சுக்கிரன் வரலாம். ஏன்னா மீன லக்னமாக இருந்தால் சுக்கிரன் அஷ்டமாதிபதி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு துலா லக்னமாக இருந்தால் சுக்கிரன் அஷ்டமாதிபதியாக இருப்பார். இந்த அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் வேலை செய்யாது. ஒரு சில பேருக்கு கன்னியில சுக்கிரன் இருந்தாலும் நீச்சமாயிட்டாலும் சுக்கிர திசை சுத்தமாக வேலை செய்யாது. சரி சரி, என்னோட ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும் சுக்கிர திசை நடக்குதுன்னு மட்டும் தெரியும், ஆனால் எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. சுக்கிர திசைக்கான எந்த ஒரு பலனையும் நான் அனுபவிச்சதே கிடையாது. ஒரு விஷயத்துக்குள்ளே உள்ளே போனேன்னா மாட்டிக்கிறேன், பிரச்சனை வருது, தேவையில்லாமல் கெட்ட பேர் வருது, அதுலேருந்து வெளில வந்தால் போதும்னு இப்படியே ரெண்டு ரெண்டு வருஷமாக போயிட்டு இருக்கே தவிர நான் நிம்மதியாக இருந்தேன், நான் ஆக ஓஹோன்னு ஜெயித்தேன், அரசியலில் பெரியாளானேன், நல்லா சாப்பிட்டேன், நல்லா தூங்கினேன், நல்ல வேலைக்கு போகிறேன்னு நான் திருப்தியாக ஒரு நாளும் நினச்சதில்லை. என்ன காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த காரணத்துக்கே ஒரு வீடியோ போடலாம். பட் இந்த வீடியோட ஒரே ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி நேயர்கள் சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு என்ன செய்யலாம்னா, சார் கடகராசி இப்போ பொதுவாக நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஸ்ரீரங்கம் சுக்கிரன் ஸ்தலம், கஞ்சனூர் சுக்கிரன் ஸ்தலம், இது ரெண்டும் சுக்கிரன் ஸ்தலம். இந்த ரெண்டு சுக்கிரன் ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தாலே கொஞ்சம் மாற்றங்கள் நடக்கும். வெள்ளிக்கிழமை போகணும். கடகராசி அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் போகணும். இது ஒரு சாய்ஸ்.
சரி, இந்த சுக்கிர திசையை ஆக்டிவேட் பண்ணணும், சுக்கிரனை நம்மளுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும், நம்மளுக்கு சுக்கிரன் ஃபேவராக மாறணும், அதுக்கு ஏதான ஒரு கோவில் இருக்கா? அந்த ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறதுனா கும்பகோணம் அருகில் உள்ள திருவள்ளியங்குடின்னு ஒரு ஊர் இருக்குது சார். கும்பகோணத்துலேருந்து சோழபுரம்னு ஒரு ஊர் போகிற வழியில் திருவள்ளியங்குடின்னு இருக்கு. இது கும்பகோணத்துலேருந்து கரெக்டாக தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துலேருந்து கரெக்டாக 5லேருந்து 6 கிலோமீட்டர் இருக்குது சார். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கோவில் காலம்பரம் 7லேருந்து 10 மணி வரைக்கும் தான் திறந்திருக்கும். நைட்டு மேக்ஸிமம் 4 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் தான் திறந்திருக்கும். இது சுக்கிரன் ஸ்தலம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சுக்கிரன் ஸ்தலம். வெள்ளிக்கிழமை இந்த கோவிலுக்கு போகிறீங்க, வளர்பிறை வெள்ளிக்கிழமை போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிர திசையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் இந்த உங்கள் சுக்கிர திசையை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். சுக்கிர திசையில் சுக்கிர புத்தினாலும் போய் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உங்கள் திசையை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஒரு இப்போ மொபைல் எப்படி சார்ஜ் பண்ணுற மாதிரி இங்கே போனீங்கன்னா உங்களோட தசா புத்தி உங்களுக்கு உதவியாக இருக்கும், ஆக்டிவேட்டாக வேணும். இதனால் என்ன ஆகும்னா இருக்கக்கூடிய பிரச்சனை ஒரு 30லேருந்து 40% குறையும். இது நான் ஜாதக ரீதியாங்கிறத விட ப்ராக்டிக்கலாக எனக்கு தெரிஞ்ச கிளைண்ட்டை அனுப்பிச்சு அவர் போயிட்டு வந்து அவருடைய சிக்கல் தீர்ந்திருக்கு. நீங்கள் கேட்கலாம், இது கடகராசியில் உள்ள சுக்கிர திசைக்கு மட்டும்தானா எல்லாருக்குமானா? மேஷம் முதல் மீனம் வரை எல்லா நேர்களும் யார் யாருக்கெல்லாம் சுக்கிர திசை ஃபெயிலியர் ஆகுதோ அவங்க எல்லாம் போகலாம். இன்னும் நான் சொல்கிறதுல கடகராசிக்கு ஏன் வெள்ளிக்கிழமை ஈவினிங் டைம்னு சொல்கிறேன்னா, கடகராசியுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். நம்மளுக்கு சுக்கிரன் அப்படின்னா வெள்ளிக்கிழமை. ஸோ அதுக்காக சொல்கிறேன். மற்ற ராசிக்கு ஒவ்வொரு டைம் இருக்கும், ஒவ்வொரு நாள் இருக்கும், அதை பொறுத்து மாறுபடும். சரி சார், என்னால் போக முடியல, நான் வெளிநாட்டில் இருக்கேன், வெளி மாநிலத்தில் இருக்கேன், திருவள்ளிங்குடிலாம் என்னால் போக முடியல சார், நான் கன்னியாகுமரியில் இருக்கேன், உடுமலைப்பேட்டையில் இருக்கேன், நான் ஆந்திராவில் இருக்கேன்னு நினைக்கலாம். உங்களுக்காக உங்களுடைய பெயர், நட்சத்திரம் அதை மட்டும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். பெயர் நட்சத்திரம் மட்டும் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்காக நானே தொடர்ச்சியாக 3 வாரம் போகிறேன். வர வெள்ளிக்கிழமையிலேருந்து நாளானிலேருந்து தொடர்ச்சியாக 3 வெள்ளிக்கிழமை போகிறேன் சார். இந்த 3 வெள்ளிக்கிழமையும் இந்த வாரம் மிஸ் பண்ணவங்க அடுத்த வாரம், அடுத்த வாரம் வீடியோ பார்க்குறவங்க அடுத்த வாரம். ஸோ எல்லாருடைய பெயர் நட்சத்திரமுக்கும் நானே அர்ச்சனை பண்ண போகிறேன். சுக்கிர திசை ஆக்டிவேட் ஆகணும், கடகராசிக்காரங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட மனதில் நோக்கம். கண்டிப்பாக இன்று இல்லை என்றைக்குமே கடகராசி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட மனசில் ஒரு ஆசை. இது மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக கடகராசிக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது மாதிரி நிறைய வீடியோ போட போகிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.